ஸ்ரீ மாத்ரே நமக. கடவுள் நம்பிக்கை உங்களிடம் அதிகமாயிருக்கா? அப்போ உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனிச்சிருக்கீங்களா? கவனிச்சது இல்லைன்னா அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வயதான முதியவர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எப்பவும் கடவுள் பற்றிய சிந்தனையிலேயே இருப்பார். ஒரு நாள் அந்த கிராமத்தில் பயங்கரமான மழை, வெள்ளம் வர ஆரம்பிச்சுது. அந்த கிராமத்துக்காரர்கள் பயந்து அந்த கிராமத்தை விட்டு காலி பண்ணி வேற ஊருக்கு போகிறாங்க. அப்போ அந்த முதியவர்கிட்ட வந்து, ஐயா, நீங்கள் இங்கே இருப்பது அவ்வளவு பாதுகாப்பானதாக தெரியலை, நீங்களும் எங்கள் கூட வாங்க, நம்ம வேறு இடத்திற்கு போய்விடலாம் என்று அழைக்கிறாரு. அதற்கு அந்த முதியவர், கடவுள் என்னை பாதுகாப்பாருன்னு சொன்னார், நீங்கள் செல்லுங்கள் என்று அவரை அனுப்பி வச்சிட்டாரு. மழையின் வேகமும் வெள்ளத்தின் வேகமும் குறையவில்லை. தண்ணீரின் அளவு இடுப்பு வர வந்துடுச்சு. அந்த சமயம் படகுல போகிற ஒருத்தர், மழை நிற்கிற மாதிரி தெரியலை, பத்திரமா எங்கள் கூட வந்துடுங்க என்று அழைக்கிறார். அதற்கு அந்த முதியவர் சொல்கிறாரு, என்னை இறைவன் கைவிட மாட்டான் என்று சொல்லி அவர்களையும் அனுப்பிவிடுகிறாரு. சற்று நேரத்தில் மழையின் அளவு அதிகரிக்குது, தண்ணீரின் அளவும் கழுத்து வர வந்துடுச்சு. அப்போது மேலே helicopter இல் போகிறவங்க கீழே கயிற்றை போட்டு, ஐயா, இந்த கிராமத்தில் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள், சீக்கிரமாக கயிற்றை பிடிச்சு மேலே வாங்கன்னு சொல்ல, கடவுள் இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை, அவர் என்னை காப்பாற்றி விடுவார், நீங்கள் போங்கன்னு கடைசியாக அவர்களையும் அனுப்பிவிடுகிறார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த முதியவர் இறந்து விடுகிறார். அப்போ கோவமாக கடவுள்கிட்ட போயிட்டு, குடிகாரன், கெட்டவன், திருடன் என்று எல்லோரையும் காப்பாற்றினியே, உன்னையே நம்பியிருந்த என்னை கைவிட்டுட்டியே என்று கேட்டபொழுது அதற்கு கடவுள் சொல்கிறார், டேய் முட்டாள், முதல்ல உன்னை காப்பாற்ற ஒரு மனிதனை அனுப்பி வைத்தேன், அதற்கு அப்புறம் ஒரு படகை அனுப்பி வைத்தேன், அதற்கு அப்புறம் ஒரு helicopter ஐ அனுப்பி வைத்தேன், நீ வரலேனா நான் என்ன பண்றதுன்னு கேட்டாராம். கடவுள் நேரே வந்து வரமெல்லாம் தரமாட்டார், வாய்ப்புகளை யார் மூலமாவது தான் அனுப்பி வைப்பார். அதை நாம தான் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் வாழும் வாழ்க்கையில நம்மளை சுற்றி ஏராளமான வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கான வாய்ப்பு எது என்பதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.